வணக்கம் Bhuvana homemaker channel. இன்றைக்கி ஏர் கூலரை எப்படி க்ளீன் பண்ணுறது, அதை எப்படி ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து Bajaj air cooler. தண்ணி ஊற்றி நம்ம யூஸ் பண்ணவே இல்லையா, அந்த ஏர் கூலர் தான் இது. ஸோ இதுக்கு கீழே நீங்கள் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இதுக்குள்ளே தான் வந்து ஃபுல்லாக தண்ணி நிற்கும். உங்களுக்கு அங்கே சின்னதாக ஒரு ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள், கீழே தண்ணி போயிட்டுருக்கு அந்த ஹோல்ஸில். அந்த ஹோல்ஸை வந்து ஒரு புஷ் மாதிரி இருக்கும், அதை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் இல்லைனா ஸ்க்ரப் வச்சு சுற்றிலும் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த ஹோல்ஸில் தண்ணி வந்து கீழே போயிடும். ஸோ இது வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை ரெண்டு வாரத்துக்காவது ஒரு நாளாவது நீங்கள் தண்ணி ஃபுல்லாக மாற்றிட்டு இந்த மாதிரி கழுவிட்டு வேறு தண்ணி யூஸ் பண்ணணும். அதே தண்ணி யூஸ் பண்ணவே கூடாது. அதே மாதிரி சப்போஸ் அதே தண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பயங்கரமான ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிரும், ஒரு கெட்ட நாற்றம் வந்து அதுக்குள்ளேருந்து வர ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் கழுவி ஆகணும். அதுக்கப்புறம் சோப்பு இல்லைன்னா ஏதாவது ஒரு ஹேண்ட் வாஷ் வந்து ஒரு மக்கு தண்ணியில் நல்லா வந்து கலக்கிட்டு அந்த தண்ணியை வந்து உள்ளே ஊற்றி ஒரு டைம் நீங்கள் வாஷ் பண்ணிடுங்க. அப்போ வந்து கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து தண்ணி மோட்டரெல்லாம் படக்கூடாது, மேலே ஃபுல்லாக ஒயர் கனெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதிலெல்லாம் படாமல் கீழே அந்த பாக்ஸ்குள்ளே மட்டும் நீங்கள் புஷ்ஷை வந்து கழட்டி விட்டுட்டு இந்த மாதிரி தண்ணி நல்லா அடிச்சுட்டு ஃபோர்ஸாக ஊற்றுனீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாமே க்ளீனாக நமக்கு எடுத்துகிட்டு போயிடும். வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி பண்ணணும். பழைய தண்ணியே வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது, புழு வச்சிரும் தண்ணியில். ஸோ தண்ணி வந்து புழு வைக்காமல் பார்த்துக்கணும். முடிஞ்சளவு வந்து நல்ல தண்ணி ஊற்றி யூஸ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம உப்பு தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் காற்று வர்றதுக்கு நம்ம மேலே ஊற்றுவில்லை நல்ல தண்ணி, அது வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்ல தண்ணியாக யூஸ் பண்ணுங்கள். உப்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா உப்பு போய் படிஞ்சு படிஞ்சு நமக்கு மோட்டர் சீக்கிரமாக வந்து கேடு வந்துடும். இப்போ நான் அந்த புஷ்ஷெல்லாம் கழட்டி தண்ணி ஃபுல்லாக மேலே வாஷ் பண்ணி அது ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த காற்று வரக்கூடிய இந்த இடத்துல வந்து ஒரு துணி வச்சு நல்லா வந்து தொடச்சிக்கிறேன். ஸோ இங்கெல்லாம் வந்து டஸ்ட்டு போய் அடைஞ்சாலும் நமக்கு அந்த டஸ்ட்டாகவே வெளியே வரும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த டஸ்ட்டெல்லாம் உள்ளே போய் மோட்டரில் வந்து ஃபார்ம் ஆயிரும். ஸோ வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் இதை க அந்த பாக்ஸ் வந்து கழுவும் போதே மேலே ஃபுல்லாக சேர்த்து நீங்கள் தொடச்சிடணும். ப்ளஸ் வந்து அந்த காற்று வரக்கூடிய அந்த இடத்துலையும் வந்து நீங்கள் நீட்டாக வந்து ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துடணும். இந்த மாதிரி நம்ம ரெகுலராக தொடச்சிட்டு வந்தால் மட்டும்தான் அதை வந்து சுத்தமாக க்ளீனாக நம்ம வச்சுக்க முடியும். ஸோ இந்த ஃபேனும் பாருங்கள், தொடச்சி ஒரு வாரம் தான் ஆச்சு. பட் இருந்தாலும் அதுக்குள்ளே உங்களுக்கு நல்ல டஸ்ட் வந்து பிடிச்சிரும். இது வந்து அப்படியே ஒரு நம்ம ஃபேன் இருக்கிற மாதிரி பெரிய பெரிய குப்பையாக அந்த மாதிரிலாம் வராது. நல்ல ஒரு சின்ன சின்ன நெகு நெகுன்னு ஒரு மாவு மாதிரி அது போய் அப்படியே படிஞ்சிரும். ஸோ துணி வச்சு நல்லா வந்து நீங்கள் தேய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஈர துணி போட்டு கூட நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். பட் இதில் வந்து தண்ணி எல்லாம் படுற மாதிரி நம்ம கழுவக்கூடாது. தண்ணி மோட்டரில் போச்சுன்னா மோட்டார் ரிப்பேர் ஆயிரும். மேலே ஃபுல் ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ ஒயர் கனெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குன்னு. சுத்தம் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி படாமல் இதை நீங்கள் வாஷ் பண்ணிக்கணும்.
இப்போ நான் ஃபுல்லாக தொடச்சி எடுத்ததுக்கப்புறமா நாங்கள் கீழே வந்து எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறோம். ஸோ இந்த பாக்ஸில் வந்து இந்த அளவுக்கு க்ளீனாக வந்து வாஷ் பண்ணியாச்சு. அந்த ஹோல்ஸுக்கு வந்து மறக்காமல் புஷ்ஷு ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மாட்டிட்டு தண்ணி ஊற்ற ஆரம்பிக்கலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நம்ம ஏர் ஃபில்ட்ரு. இதை வந்து நம்ம அந்த மேலே வந்து அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் வந்து நமக்கு ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நம்ம டைட் பண்ணணும். அது வந்து வெறும் அட்டை தான், கார்பன் ஷீட் மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்து மெதுவாக வந்து அதை எடுத்து நல்லா ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு வெயில நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் இதை உள்ளே வந்து வச்சு டைட் பண்ணணும். அதுவும் அதே மாதிரி நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு தான் யூஸ் பண்ணணும். இப்போ வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே ஒரு சின்ன நெட் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நீங்கள் மேலே வந்து இதை அடைச்சிடணும். ஸோ இதை ஃபினிஷ் பண்ணிட்டீங்கன்னா ஓவரால் நமக்கு எல்லா வேலையுமே முடிஞ்சுது. பயங்கர காற்று வந்து நல்ல கூலிங்காக சூப்பராக வரும். பட் வந்து நம்ம அதை க்ளீன் பண்ணுறது, மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் முதலே சொல்லு சொன்ன மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் அதை க்ளீன் பண்ணால் தான் சுத்தமான காற்று நம்ம வாங்க முடியும். அதே மாதிரி அந்த பாக்ஸும் வந்து எந்த விதமான கெட்ட நாத்தம் அதெல்லாம் இல்லாமல் தண்ணி வந்து புழு வைக்காமல் நீட்டாக இருக்கும். ஸோ இதுக்குள்ளே தான் வந்து நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்ல தண்ணியாக ஊற்றுங்க. உப்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா சீக்கிரமாக மோட்டர் போயிடும். ஒரு கையில் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் ஒரு கையில் ஊற்றணும். டக்குன்னு போய் அதை அடிச்சுது அப்படின்னா உங்களுக்கு அந்த மூடக்கூடிய அந்த புஷ் வந்து உங்களுக்கு உடஞ்சி போயிடும். நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள், அந்த இடத்துல வந்து உங்களுக்கு புஷ் இருக்கும், அதை வந்து உடஞ்சி போயிடும். ஸோ வந்து ஒரு ஒரு ஆள் பிடிச்சிட்டு ஒரு ஆள் ஊற்றணும். அப்படி இல்லைன்னா ஒரு கையில் பிடிச்சிட்டு நீங்கள் இன்னொரு கையில் வந்து ஊற்றணும். டக்கு டக்குன்னு அடிச்சுது அப்படின்னா உங்களுக்கு அந்த புஷ் வந்து உடஞ்சிரும். செகண்டு, இது எப்படி வந்து யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஆன் பண்ணியாச்சு. இது வந்து உங்களுக்கு speed adjustment one two three off இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பட்டன் ஒன்று இருக்கும். ஃபஸ்ட் இருக்கக்கூடியது இப்போ நான் வச்சுருக்கேன் இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விங், அதாவது ரெண்டு சைடும் உங்களுக்கு வந்து காற்று வரும். தண்ணி இல்லாத போது யூஸ் பண்ணுறது தான் ஃபஸ்ட் ஆப்ஷன். செகண்டும் தேர்டும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கிறப்ப யூஸ் பண்ணணும். தண்ணி இருக்கும் போது செகண்ட் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஸ்விங்காக வரும். இந்த லாஸ்ட் ஒன் பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரே பக்கம் மட்டும்தான் காற்று போகும், ஸ்விங் கிடைக்காது. ஸோ இந்த ரெண்டுமே வந்து தண்ணி இருக்கும் போது யூஸ் பண்ணுறது. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து தண்ணி இல்லாத போது நீங்கள் சும்மா வெறும் காற்று மட்டும் வாங்கணுன்னா அது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக அங்கேயும் வந்து உங்களுக்கு ஒரு ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான் இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ். ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம், ஈஸியாகவும் யூஸ் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். கீழே வந்து வீல் டைப் இருக்கிறதுனால நம்ம எங்கே வேணாலும் இதை வீல் யூஸ் பண்ணி நம்ம இழுத்து எங்கே வேணாலும் வச்சுக்க முடியும். இந்த ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. நம்ம ஏசிலலாம் எந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவோமோ அந்த மாதிரி நம்ம எங்கே உட்காந்துருக்கோம் இல்லை நிற்கிறோம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல சொன்ன மாதிரி ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணணும். இல்லைன்னா வந்து தண்ணியை வந்து பழைய தண்ணியை வந்து காற்று வாங்குறது ரொம்ப நல்லது கிடையாது.
நான் யூஸ் பண்ணுறது Bajaj coolest air cooler தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்டர் லெவல் வந்து இண்டிகேட்டர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது மூலியமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் தண்ணி எவ்வளோ இருக்குது இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்க முடியும். சென்டரில் அதுக்கப்புறம் அந்த லாஸ்ட் இந்த லாஸ்ட் அந்த மாதிரி உங்களுக்கு மூவ் ஆகும். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட bhuvana homemaker சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you soon in next video. Thank you. Bye.